மோடி கேரண்டிப்பா, ஒவ்வொரு கேரண்டி. நான் கேட்க 2014 கொடுத்த கேரண்டி என்னப்பாச்சு? 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். எந்த பணத்தை? வெளிநாட்டுக்கு சென்று இந்த ஆட்சி நடத்தியவர்கள் இவ்வளவு நாள் ஆட்சி நடத்தியவர்கள் கண்டும் காணாம இருந்த இந்த கருப்பு படம்லாம் வெளிநாட்டை கொண்டு பதுக்கி வச்சிருக்காங்க. நான் கமிட்டி போடப்படுகின்ற பொழுது எப்ப அந்த விடுப்பா, அந்த பையனை பசங்க விடுங்க, என்ன போலீஸ்காரர் அந்த பக்கம் போ, அவனெல்லாம் ஒன்றும் பண்ணாத போ, அந்த பக்கம். கமிட்டி போடும் பொழுது இந்த தலைவராக, இந்த குழுவினுடைய தலைவர், நீங்க இங்க கூட்டத்தை கவனிங்க, எதுக்கு அனாவசியம் விடுப்பா, போட்டு அவர் போட்டு. தமிழுக்காக உயிர் கொடுக்கின்ற இந்த சோழ மண்டலம், நாட்டு விடுதலைக்காக தியாகம் புரிகின்ற பெண்கள் இருந்த இந்த சோழ மண்டலத்தில் நான் பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படிப்பட்ட நல்ல இடத்தில் நான் சில மோசமான விஷயங்களையும் பேசியாக வேண்டியிருக்கு. ஏன்னா நாட்டு நடப்பு அப்படி இருக்கிறது. இங்கே நம்முடைய மாப்பிள்ளை பேசினார், அன்பழகன் பேசினார், வைரமணி பேசினார். பேசுகின்ற நேரத்தில் என்ன சொல்றாங்க? எங்களுடைய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரியை பார்த்து குறை சொல்றார், அப்துல்லா மோசமா பேசினார். நான் கேட்கிறேன், தலைமை அமைச்சர் இந்த நாட்டினுடைய பிரதமர், அவரை பத்தி எப்படி பேசலாமா? நான் கண்டிக்கிறேன் உங்களை. சிரிக்கிறீங்களே, அப்போ நான் கொண்டிக்கிறது தப்புன்னு சொல்றீங்களா? ஆஹா, நல்ல நல்ல சரியான அறிவாளிகள் தான் இருக்கின்ற இந்த இடம். காரணம் என்ன? 2014 அறைகூவல் விடுக்கிறார், இந்த நாட்டிலே 5 ஆண்டு காலம் எனக்கு ஆட்சியை தாருங்கள், 5 ஆண்டு காலம் ஆட்சியை தந்தால் நான் என்னென்ன செய்கிறேன் என்பதை இன்றைக்கு உறுதிமொழியாக, உறுதிமொழி இல்லை, இப்ப கேரண்டியா மாறி போச்சு. இங்க பார்லிமெண்ட்ல என்னன்னு சொல்றான், கேரண்டி, இது மோடியுடைய கேரண்டிங்கிறான். அவன் கூட வந்து இவர் பேச பேச அவங்க கட்சிக்காரங்களும் அது கேரண்டி, மோடி கேரண்டி பின்னாலே சொல்லுவான், பின்னாலே மோடி கேரண்டி, ஒவ்வொரு கேரண்டி. நான் கேட்க 2014 கொடுத்த கேரண்டி என்னப்பாச்சு? 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். எந்த பணத்தை? வெளிநாட்டுக்கு சென்று இந்த ஆட்சி நடத்தியவர்கள் இவ்வளவு நாள் ஆட்சி நடத்தியவர்கள் கண்டும் காணாம இருந்த இந்த கருப்பு படம்லாம் வெளிநாட்டை கொண்டு பதுக்கி வச்சிருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள்ல அந்த பணத்தையெல்லாம் இங்கே கொண்டு வருவேன். எந்த பணத்தை? கருப்பு பணத்தை. நான் கருப்பு பணத்தை கொண்டு வந்து 15 லட்சம் ரூபாயும் ஒவ்வொரு வீட்டிற்கும் கொடுப்பேன், ஒவ்வொரு வீட்டிற்கும் 15 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறேன் என்று கேரண்டி கொடுத்தது என்ன ஆச்சு? 10 வருஷம் ஆச்சையா.
இதை நீங்க கேட்க வேணாமா? இதை கேட்க வேண்டிய நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அதுக்காகத்தான் அந்த 15 லட்சம் ரூபாய் என்ன ஆச்சுன்னு நீங்க போய் கேட்கணும். யாரை பார்த்து கேட்கணும்? யாரோ சுத்திக்கிட்டு இருக்காங்களே, ராப்பிச்சக்கார மாதிரி சுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். எப்படியாவது எங்காவது நான் அந்த பேரெல்லாம் சொல்லி எனக்கு எழுதி தேட விரும்புகிறேன். நீங்க யாரை வேணாலும் நினைச்சுங்க. நான் கேட்கிறேன், என்னோட பேச்சு முடிவில் கடைசியில் ஒரு சொல்றேன், இது நடக்குமாங்கிறத அப்புறம் சிந்திச்சு பாருங்க. இவங்கெல்லாம் நினைக்கிறாங்களே அது நடக்குமா அப்படிங்கிறது பின்னால பேச்சு முடிவில் நான் சொல்றேன், அது வரைக்கும் சொல்ல மாட்டேன், அது ரகசியம். ஆக 15 லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் இதுவரை எங்கே போனார்? 5 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் முடிய போதையா, ஏன் கொடுக்கல? நான் கேட்கிற சூடு சொரண மான ரோஷம் இருந்தா அந்த கட்சியை சார்ந்தவங்க வேணா பதில் சொல்லணும்ல, சொல்றாங்களா? இதே திருச்சியில வந்து சொல்லட்டும். திருச்சிக்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு தூரம் அவங்களுக்கு போச்சு கிடையாது. திருச்சி வந்து நேரு அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம், தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஆலைக்கு உட்பட்ட மாவட்டம். இந்த இடத்துல வீரர்களுக்கு மட்டுமே இடம் இருக்கிறது, கோழைகளுக்கு இல்லை. அப்புறம் சொன்னார், எங்க பிரதம மந்திரி சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தா 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பது. எல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்காங்கய்யா. இது நியாயமா? இது இத்தனை ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு இளைஞருக்கு கூட வேலை கொடுக்கலையே. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர ஒரு ஆண்டுக்கு 10 வருஷம் ஆச்சு சார், 10 வருஷம் ஆச்சு. 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கணும். நீ கொடுத்தியா? திருச்சிக்கு வருவார், அவர் வரலாம், இல்லைன்னா அவங்க ஆளுங்க யாராவது வருவாங்க. 2 கோடிக்கு மக்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொன்னியப்பா, என்னப்பா ஆச்சுன்னு அன்னைக்கு கேட்கணும் நீங்க. அது மட்டுமல்ல, விலைவாசியை கட்டுப்படுத்துவேன். பெட்ரோல் இனிமே வந்து அந்த விலையெல்லாம் கிடையாது, 35 ரூபா பெர் லிட்டர் கொடுக்குறேன். நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? 35 ரூபா பெர் லிட்டர் கொடுக்க போறேன், ஆகவே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். இது கேரண்டி. 35 ரூபாய் கேரண்டி கொடுத்தாரு. 2 கோடி மக்கள், 2 கோடி இளைஞர்களுக்கு கேரண்டி கொடுத்தாரு. எல்லாமே பொய் பொய் பொய். பொய்ன்னு சொல்லக்கூடாது, பாராளுமன்றத்தில் பொய்ன்னு சொல்லக்கூடாது, அது அன்பார்லிமெண்ட் வேர்டு. சரி, உண்மைக்கு புறம்பா சொன்னார். பரவாயில்ல, நல்லா தெளிவா இருக்கான் பையன் தம்பி. நீ ஒருத்தனாவது தெளிவா இருக்கியப்பா, ரொம்ப நல்ல. விலைவாசியை கட்டுப்படுத்தின கேரண்டி கொடுத்தாரு, விலைவாசி கட்டுப்படுத்தவில்லை. இந்த 10 ஆண்டுகளுக்கு இந்த உறுதிமொழிகள்லாம் என்னாச்சு?
அடுத்து சொன்னார், எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை நான் கொடுப்பேன் அப்படின்னார். இந்த குறைந்தபட்ச ஆதார விலை நெல்லுக்கு கொடுக்குறேன்னாரு. கொடுத்தாரா? அவரே கொண்டு போய் கொடுக்கிறார். அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கிறார். குஜராத் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது என்ன நடக்குது? மன்மோகன் சிங் நாட்டினுடைய பிரதமர். மன்மோகன் சிங் நாட்டினுடைய பிரதமராக இருந்த பொழுது 2007 2006 சாமிநாதன், MS Saminathan, நம்ம ஒரு கும்பகோணம் ஐயர், MS Saminathan முன்னால் அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியாக இருந்தார். அப்புறம் சி சுப்பிரமணியம் சார்கிட்ட வந்து அவர் வந்து அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியாக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர், இவர் சி சுப்பிரமணியம் அமைச்சராக இருந்த பொழுது அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆன பிறகு அறிக்கை கொடுக்குறார். என்ன அறிக்கைன்னா, இந்த விவசாயிகளுடைய பொருள்கள், விளைபொருள்கள் அத்தனைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கொடுத்தால்தான் விவசாயி காப்பாற்றப்படுவான். விவசாயி காப்பாற்றப்பட வேண்டுமானால், செழுமையாக நல்லபடியாக இருக்க வேண்டுமானால், நல்வாழ்க்கை வாழ வேண்டுமானால் இந்த MSP minimum support price, குறைந்தபட்ச ஆதார விலையை நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று MS Saminathan குழு அறிக்கை வைக்கிறது. இந்த அறிக்கை கொடுக்கிறது யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொன்னா மன்மோகன் சிங் கிட்ட கொடுக்குறாங்க. மன்மோகன் சிங் என்ன பண்றாரு, 2007 பாராளுமன்றத்தில் அறிக்கை வச்சு டிஸ்கஸ் பண்ண விடாரு. பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணிட்ட பிறகு என்ன சொல்றாருன்னா, இது என்டிசி மீட்டிங்ல வைக்கணும். உறுப்பினர்கள் சொல்றாங்க. தேசிய வளர்ச்சி குழுமம், அந்த தேசிய வளர்ச்சி குழுமத்தில் எல்லாரும் இருப்பாங்க. ஆளுங்கட்சி இருக்கும், எதிர்கட்சி இருக்கும், எல்லா முதல்வர்கள் இருப்பாங்க. மிகப்பெரிய நிகழ்ச்சியாக ஒரு 1000 பேர் இருப்பாங்க. இந்த தேசிய வளர்ச்சி குழுமத்தினுடைய நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது என்ன சொல்றாங்க முதலமைச்சர்கள்லாம், இதுல ஒரு குழு போடுங்க, இந்த சாமிநாதன் குழுவை தீர ஆய்ந்து அறிந்து ஒரு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த முடிவை எடுத்துட்ட பிறகுதான் இதுல ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணணும், இதுக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வரணும், சட்டம் கொண்டு வரணும் என்று கேட்கிறார்கள். என்னாச்சு, ஒரு கமிட்டி போடப்படுகிறது. நல்லா புரிஞ்சுங்க, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அந்த கமிட்டி போடப்படுகிறது. கமிட்டி போடப்படுகின்ற பொழுது, எப்ப அந்த விடுப்பா, அந்த பையனை பெருசா விடுங்க, என்ன போலீஸ்காரர் அந்த பக்கம் போ, அவனெல்லாம் ஒன்றும் பண்ணாத போ, அந்த பக்கம். கமிட்டி போடும் பொழுது இந்த தலைவராக, இந்த குழுவினுடைய தலைவர், நீங்க இங்க கூட்டத்தை கவனிங்க, எதுக்கு அனாவசியம் விடுப்பா, அந்த போட்டு அவர் போட்டு கமிட்டி போடுகின்ற பொழுது இந்த குழுவினுடைய தலைவராக மோடியே இருக்கட்டும் என்று குழு முடிவெடுக்கிறது.
என்டிசி மீட்டிங்கில் போடுறாங்க. மோடி தலைவராக இருந்த குழு என்ன குழு? சாமிநாதன் கமிட்டி பரிந்துரையை ஆய்வு செய்வதற்கு மோடியே அத்தனை பேர் அதில் வந்து எல்லா முதலமைச்சர்களும் அதில் இருக்காங்க. அந்த கமிட்டியில் எல்லா முதலமைச்சர்களும் இருந்து மோடி தலைவராக இருந்த அந்த குழு அறிக்கை கொடுக்கிறது. எப்போ கொடுக்கிறது? 2011 மோடி அறிக்கை கொண்டு போய் மன்மோகன் சிங் கொடுக்கிறார் பிரதமர்கிட்ட. குஜராத் முதல்வராக இருந்த மோடி மன்மோகன் சிங் இருந்து அறிக்கை கொடுக்கிறார். அவர் சொல்றார், ஐயா முதல்வர் அல்ல, ஐயா பிரதமர் அவர்களே, காலம் வந்துவிட்டது, the time has come.